வரமிளகாயை பயன்படுத்தினாலும் பச்சை மிளகாயை பயன்படுத்தினாலும் இங்கே பாருங்க, சுத்தி செய்து பயன்படுத்தணுங்க. இப்போ சித்தர்கள் அருளிய முறையில் கல்லுக்குட்டி சத்தினிக்கு பச்சை மிளகாயை சுத்தி செய்யறதுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இவர் நாட்டு ரக புளியும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மை மாதிரி ஆட்டணுங்க. இங்க பாருங்க எப்படி சத்தம் வருதுன்னு. இப்படி ஆட்டும்போது இந்த ஆட்டங்கல்லில் இருக்கிற பாறை தேஞ்சு மைக்ரான் கணக்கில் இதில் சேருங்க. இந்த கொத்து இருக்கிற நுண்ணுயிர்களும் இதில் சேர்ந்து நம்மளுக்கு நல்ல பலன் தருங்க. அதோட நம்மளுக்கு ரெண்டு கைகளையும் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் நம்மளுக்கு பெருமூளையை சிறுமூளையை நல்ல செயல் திறனை கொடுக்குங்க. இங்கே பாருங்க, இப்படி ஆட்டிட்டு மறுபடியும் உள்ளே இருக்கிறத எடுத்து இப்படி போட்டு நல்லா மை மாதிரி ஆட்டணுங்க.